இன்று எனக்கு முதலிரவு. ஏதோ பெயருக்கு அலங்கரிக்கப்பட்ட கட்டிலில் கண்ணீருடன் அமர்ந்திருந்தேன். இதுவும் என் மாமியார் தான் தானே ஏதோ அலங்கரித்துக் கொண்டிருந்தார். என் கணவர் தான் எதுக்குமா இதெல்லாம் என்று சொல்லி அனுப்பி வைத்தார். முதலிரவு அறையில் கண்ணீருடன் வாழ்க்கை ஆரம்பிக்கும் பெண் நானாகத்தான் இருப்பேன் என்று நினைத்து கொண்டு இருந்தேன். கதவு திறக்கப்பட பட்டென்று கண்களை துடைத்து கொண்டேன். என் கணவர் அருகில் வந்து அமர்ந்தார். இன்னும் அழுதுட்டு தான் இருக்கியா? இன்னுமே என் மேல உனக்கு நம்பிக்கை வரலையா? அப்படிலாம் இல்லைங்க, என்கிட்ட வா. ஆதரவாய் என்னை தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டார். இங்க இருக்கிற யாருக்குமே என்னை பிடிக்கலையே மாமா, எதுக்கு எல்லாரையும் எதிர்த்து எனக்கு தாலி கட்டினீங்க? சொல்லும் போதே குரல் தழுத்தழுத்து கரை புரண்டு ஓடிய கண்ணீர் கணவரின் நெஞ்சை நனைத்தது. நடந்தது இதுதான். என் பெயர் சுந்தரம். படித்து முடித்து தனியார் வங்கியில் வேலை. எங்களது குடும்பம் கூட்டு குடும்பம். எங்கள் வீடு பழைய காலத்து பெரிய தொட்டில் வீடு. அன்று ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி இருக்கும். அப்பா நாற்காலியில் அமர்ந்து எதையோ படித்துக் கொண்டிருந்தார். அப்போது வணக்கையா, நல்லா இருக்கீங்களா என்று தரகர் ரங்கசாமி வீட்டில் நுழைந்தார். ஆளுக்கு ஒரு பக்கமாக இருந்தவர்கள் அனைவரும் அப்பாவை சுற்றி கொண்டு ஓடினர். நம்ம சுந்தரத்துக்கு ஒரு வரன் கொண்டு வந்திருக்கேன். பொண்ணு உங்களுக்கு தூரத்து சொந்தம்தான். நல்ல வசதி, பெரிய இடம், பொண்ணும் படிச்சிருக்கு, தங்கமான பொண்ணு. நம்ம சுந்தரத்துக்கும் நம்ம குடும்பத்துக்கும் ஏத்த இடம். இதுதான் பொண்ணோட போட்டோன்னு சொல்லி அப்பாட்ட கொடுத்தாரு. ஒருத்தர் ஒருத்தரா பார்த்து கடைசியில தான் என்கிட்ட வந்தது போட்டோ. எல்லார் முகத்திலையும் சந்தோஷம். பொண்ணை ரொம்ப பிடிச்சிருந்தது. கொஞ்சம் வருஷம் முன்னால அம்மா தவறிட்டாங்க. அதனால பொண்ணுக்கு அப்பா தான் எல்லாம்னு சொன்னாரு தரகர். ஏங்க, இந்த பொண்ணே நம்ம பையனுக்கு பேசி முடிச்சிடலாங்க என்றாள் அம்மா. அடுத்து வரும் நல்ல நாளிலேயே பெண் பார்க்க வருவதாக தரகரிடம் சொல்லி அனுப்பினார் அப்பா. இதுவரை எல்லாமே நல்லபடியாகத்தான் சென்று கொண்டிருந்தது. அன்று பெண் பார்க்கும் படலம். வீட்டில் அனைவரும் சென்றிருந்தோம். தரகர் சொன்னது போல பெரிய இடம்தான், நல்ல வசதி. எங்களை அன்போடு வரவேற்றார்கள். அப்போதுதான் அவளை பார்த்தேன். அவள் பெயர் சுமதி. பார்த்தவுடன் பிடித்து போகும் அழகு. திருமணம் பேசி முடிவானது. கல்யாண வேலைகள் துரிதமாக நடந்தது. பத்திரிகைகள் அச்சிடப்பட்டு 10 நாட்களில் முகூர்த்தமும் குறிக்கப்பட்டது. நம்ம ஒண்ணு நினைக்க தெய்வம் ஒண்ணு நினைக்கும்ங்கிறது போல அடுத்து வந்த கொஞ்ச நாள்லயே எல்லாமே மோசமா நடக்க ஆரம்பிச்சது. திருமணத்துக்கு 4 நாள் இருக்க என் மனைவியின் அப்பா நெஞ்சு வலியால் இறந்து போனார். எனக்கு மட்டுமல்ல, அனைத்து உறவினர்களுக்குமே பேரதிர்ச்சியாய் இருந்தது. என் மனைவி ஆதரவில்லாமல் நிறுத்தப்பட்டாள்.
அவளின் சொத்துக்களை பங்கு போட வந்த உறவுகள் யாரும் அவள் கஷ்டத்தை பங்கு போட தயாராக இல்லை. அவ்வளவு ஏன், என் வீட்டிலும் அவளை பற்றிய பார்வைகளும் எண்ணங்களும் மாற ஆரம்பித்தன. சில வார்த்தைகள் என் காதில் விழுந்து ரணமாக மாற வைத்தது. நான் அப்பவே சொன்னேன்ல, எனக்கு தெரியும் கடைசியில இந்த மாதிரிலாம் நடக்கும்னு. இது அப்பாவோட அக்கா. சின்ன வயசுலயே அம்மாவை முழுங்கினவ, இப்ப கல்யாணத்துக்கு முன்னாடியே அப்பனையும் முழுங்கிட்டா. தரகர் சொல்லும் போதே எனக்கு சந்தேகம்தான். இது என் இன்னொரு அம்மாவாக நான் நினைக்கும் என் அண்ணி. எனக்கென்னமோ அவ ராசி இல்லாதவளா இருப்பான்னு தோணுது. இது நான் உயிராய் நினைக்கும் என் தங்கை. இன்னும் நிறைய நிறைய நினைக்க நினைக்க மனம் கனத்து போனது. என் உறவுகள் மீதான நம்பிக்கையும் தகர்ந்து போனது அந்த நொடியிலிருந்து. இறுதியில் திருமணத்தை அனைவரும் கலந்து பேசி நிறுத்திவிட்டார்கள். என் மனைவியின் கண்ணீர் என் உயிரை அரித்து கொண்டிருந்தது. இறுதி முடிவு எடுத்தவனாய் என் அம்மாவின் முன்னால் வந்து நின்றேன். சிறு வயது முதலே நான் கண்ட முதல் தெய்வம் அம்மாதான் என்பதை மனசார நேசிப்பவன். உன் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை செய். என் மகனை பத்தி எனக்கு தெரியும், யார் என்ன சொன்னாலும் நான் உன் கூடவே இருப்பேன், சரியா? போ. அம்மாவை தவிர யாருக்குமே என் மனைவியை பிடிக்கவில்லை. அனைவரின் எதிர்ப்பையும் மீறி எனக்கு குறிக்கப்பட்ட அதே முகூர்த்தத்தில் ஒரு சின்ன கோவிலில் என் அம்மா தாலியை எடுத்து கொடுக்க 3 முடிச்சு போட்டு அவளை என் மனைவியாக்கினேன். தன் கௌரவம் பாதித்ததாக அப்பா சொல்ல, தன் எதிர்காலமே நாசமானதாக என் தங்கை சொல்ல, என் கூட பிறந்தவன் செத்துவிட்டான் என்று அண்ணன் சொல்ல, இன்னும் எண்ணற்ற உறவினர்களின் சாபங்களோடு என் எதிர்காலம் தொடங்கியது. அம்மாவின் வற்புறுத்தலால் எங்கள் சாந்தி முகூர்த்தமும் குறிக்கப்பட்டது. தற்சமயம் அவளின் கண்ணீர் நெஞ்சை நனைத்து கொண்டிருந்தது. அம்மு, டே, என்ன பாரு, என்ன பாருன்னு சொல்றேன்ல. என் மார்பில் முகம் சாய்ந்து நின்றவள் மெல்ல நிமிர்ந்தாள். அவளின் தலையை வருடியபடியே, உன் கண்ல கண்ணீரை பார்க்கவா எல்லாரையும் எதிர்த்து உன் கழுத்துல தாலி கட்டின? ம்? அவள் கண்கள் சிவந்து கன்னங்களும் சிவந்து அவளின் காயங்களை எனக்கு தெரியப்படுத்த, அவளின் இரு கன்னங்களையும் என் கைகளால் தாங்கி அவளது நெற்றியில் முத்தமிட்டேன். அவளை சமாதானம் செய்யும் பொருட்டு கட்டிலில் அமர்ந்து என் மடியிலேயே அவளை படுக்க வைத்து ஆறுதல் படுத்தினேன். அவள் ஒரு குழந்தை போல் என் மடியில் படுத்துக் கொண்டாள். அவளது கண்களுக்கே வலிக்கும் அளவுக்கு அழுதிருந்தபடியே உறங்கி அதிகாலை ஆனது. என் மடியிலே இருந்த அவளை எழுப்ப என் மனம் இடம் தரவில்லை. என் கண்களுக்கு விழித்தவாறே விடிந்தும் போனது. 7 நாட்கள் ரணமாக கரைய ஏச்சுக்களும் பேச்சுக்களும் நான் இல்லாத தருணங்களில் என் உறவுகள் என்னவளை வதம் செய்ய எனக்குள் அடக்கி வைத்திருந்த ஆத்திரங்கள் அனைத்தும் வெளியே வரும் தருணமும் வந்தது. யதார்த்தமாக நான் உள்ளே நுழைந்த சமயத்தில் என் தங்கையும் அண்ணியும் என் மனைவியை வார்த்தைகளால் வசைப்பாடி கொண்டிருக்க, கண்களில் கண்ணீருடன் பாத்திரங்களை கழுவிக்கொண்டு இருந்தாள் என் மனைவி. எதையுமே கண்டுக்காதது போல் என் அப்பா ஊஞ்சலில் பேப்பர் படித்துக் கொண்டிருந்தார். இதுவரை வராத கோபங்கள் அனைத்தும் ஒன்று சேர என் தங்கையை அருகே அழைத்தேன். பளார் என விழுந்த அறையில் சுவற்றில் மோதி கீழே விழுந்தாள். அவளிடம் இந்த 20 வருடங்களில் கண்டிப்பாய் கூட நான் பேசியதில்லை. என்னிடம் செல்லமாய் வளர்ந்த என் தங்கை வாங்கிய முதல் அறை. அப்பா பதறியபடி ஓடிவர, அண்ணி பயத்தில் நடுங்க, என் மனைவி என்னை தடுக்கும் பொருட்டு குறுக்கே வந்து நின்றாள். அம்மா வீட்டில் இல்லை என்பது உறுதியானது. சத்தம் கேட்டு வெளியே இருந்த பெண்களும் உள்ளே ஓடி வந்தனர். ச்சே, நீங்கெல்லாம் பொம்பளைகள் தானா? அவளும் ஒரு சராசரி பொண்ணு தானே. இதுவே உங்க கூட பிறந்த பொறப்பா இருந்தா இப்படிலாம் பேச மனசு வருமா? ஏற்கனவே காயப்பட்டு வந்து நிக்கிறவளை எல்லாரும் சேர்ந்து அவ மனச குத்தி கிழிக்கிறீங்க. ஆட்காட்டி விரலை உயர்த்தினேன். உங்க எல்லாருக்கும் அவ்வளவுதான் மரியாதை. உங்களால அவ கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்தாலும் எல்லாரையும் தூக்கி தொங்க விட்டுருவேன், ஜாக்கிரதை. ஆத்திரம் ரணகலமாக, நான் உன் தங்கச்சிடா, நேத்து வந்தவளுக்காக என்ன அடிச்சிட்டல்ல, நான் உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருந்தேன்னு தெரியுமாடி உனக்கு? என்னைய மாதிரியே நான் இல்லாத சமயத்துல உன் அண்ணியா நிலைக்கனெல்லாம் கூட பரவாயில்ல, அவளை ஒரு மனுஷியா கூட நினைக்காத ஒன்ன ஏன் தங்கச்சின்னு சொல்றியா? இந்த பாரு, நீ என் தங்கச்சி அவ்வளவுதான். அவ என்னோட உசுறு. அவ மனசு கஷ்டப்படுறது யாரா இருந்தாலும் என்னால மன்னிக்க முடியாது. சண்டைகள் பெரிதாக அண்ணன் வந்து பிரிவினை உண்டாக்க, அப்பா வீட்டை விட்டு வெளியே போகச் சொல்ல, இறுதியாக அம்மா வந்து சேர்ந்தாள். வீட்டில் நடந்த கலேபரங்களை அனைவரின் முகங்களை வைத்தே யூகித்து விட்டாள். கண்ணீருடன் என் முன்னால் வந்து நின்றாள். அம்மாவின் கண்களில் 1000 அர்த்தங்கள் புரிந்து கொண்டேன். வாடகை கார் வந்து நிற்க, நீ போய் கார்ல உட்காருமா, நான் அம்மாட்ட பேசிட்டு வந்துடுறேன். இல்ல மாமா, நானும் உங்க கூடவே இருக்கேன், நீங்க பேசுங்க, சேர்ந்தே போயிடலாம், குரல் தழுதழுத்தபடி சொன்னாள். அம்மாவிடம் திரும்பினேன். எனக்கும் கண்களில் நீர் கோர்த்தது. அம்மா, இவ எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தவல்ல, எல்லாத்தையும் இழந்துட்டு வந்தவ. எல்லாமே நான் தான் என்ன மட்டும் நம்பி வந்திருக்கா. நீ தானே சொல்லுவ, உன்னை நம்பி வந்தவங்களுக்காக உயிரையே கொடுக்கலான்னு. உயிராவே வந்தவளை மட்டும் எப்படிம்மா விட்டு கொடுக்கறது? நான் உன் பையன்மா, எந்த சந்தர்ப்பத்திலும் தடம் மாற மாட்டேன். கனத்த பெருமூச்சுடன், நான் போறேம்மா, நாங்க எங்க இருந்தாலும் எங்க நினைவெல்லாம் உன்னையே சுற்றி இருக்கும். யாருக்காகவும் பேச முடியாமல் கண்ணீருடன் வழியனுப்பி வைத்தாள் என் அன்னை.
ஊட்டியில் ஒரு அழகான எஸ்டேட் கிராமத்தில் குடியேறினோம். நாட்கள் நொடிகளாகி பறக்க அவள் அழுகை மட்டும் ஓய்ந்த பாடில்லை. கடுமையாக உழைத்தேன். 15 வருடங்கள் உருண்டோடியது. எனக்காய் என் மனைவியும் மாறினாள். ஆணின் தன்னம்பிக்கையே பெண்தான் என்பதைப் போல ஒவ்வொரு நிமிடமும் புரிய வைத்தாள். வசதி வந்தது. அழகான இரட்டை பெண் குழந்தைகள் அவளை உரித்து வைத்தார் போலவே. நீலகிரி மாவட்டத்தில் பெரிய எஸ்டேட்டுக்கு அதிபதியானேன். குடும்பம் அழகானது. இன்று மாம்ஸ் மொட்டை மாடியில துணிக்காய போட்டவாறே மனைவி அழைக்க, என்ன மேடம் ரொம்ப ஹாப்பி மூட்ல இருக்கீங்க போல இருக்கு. ஆமா, இப்ப நீங்க என்ன கேட்டாலும் கிடைக்கும். தன் காந்த விழிகளால் மயக்கினாள். என்னது, என்னடி நீ கேக்குற, ஒரு மாதிரி இருக்கு. உன் பார்வையும் சரியில்லையே. பொண்ணுங்கெல்லாம் எங்கடி, இன்னும் ஸ்கூல்ல இருந்து பஸ் வரலையா? வந்துட்டாளுங்க மாமா, வீட்டு பாடம் பண்ணிட்டு இருக்காளுக. சொல்லியபடியே நெருக்கமாக வந்து நெஞ்சில் சாய்ந்தபடியே, மாமா. என்னம்மா? எனக்கு ஒரு பையன் வேணும். வரும்போது மளிகை கடையில வாங்கிட்டு வரட்டுமாடி தங்கம்? கிண்டல் பண்ணாதீங்க மாமா, அப்படியே உங்களை மாதிரியே உரிச்சு வச்ச மாதிரி. ப்ளீஸ் மாமா என என் கன்னத்தை அவள் விரலால் கோலம் போட்டுக்கொண்டே சிணுங்கினாள். அது சரி, விவரம் தெரிய வயசுல பொண்ணுங்களை வச்சுக்கிட்டு ஏண்டி இப்படிலாம் உசுப்பேத்துற? பட்டென விலகினாள். நைட்டு பெட்ரூம்க்கு வருவீங்கல்ல? வாங்க என்று வார்த்தையில் ஒரு இழுவையை போட்டு என் கன்னத்தை கிள்ளியவாறே அவள் செல்ல, அடிப்பாவி, அசந்து போய் நின்றேன். அப்போது தூரத்து மழை மேகம் வானில் மிதந்தபடி செல்ல என் மனதிலோ என்றோ ஒரு நாள் படித்த கவிதை ஞாபகத்துக்கு வந்தது. ஒரு ஆண் அம்மாவிடம் மகனாக இருக்கலாம், அக்காவிடம் தம்பியாக இருக்கலாம், தங்கையிடம் அண்ணனாக இருக்கலாம். ஆனால் மனைவியிடம் மட்டுமே எல்லாமுமாக இருக்க முடியும். மனைவி என்பவள் மனையை ஆள்பவள் மட்டுமல்ல, மனதுக்கு பிடித்த குடும்பத்தினர் அனைவரையும் மனதையும் ஆள்பவள். ஆண் குடும்பத்தின் உயிரெழுத்து, பெண் என்பவள் குடும்பத்தின் தலையெழுத்து. மனைவியை எந்த சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க கூடாது. ஏனெனில் குடும்பம்தான் அவள் காணும் அழகான உலகம். அப்போது ஒரு கார் கீழே வாசலில் வந்து நின்றது. என் அம்மா வந்திருந்தார்கள். என் மனைவியையும் குழந்தைகளையும் அழைத்தவாறே கீழே இறங்கி ஓடினேன். எங்களுக்கு கண்ணீரே வார்த்தைகளாக வர ஓடி வந்து அணைத்து கொண்டாள் அனைவரையும். இனிதாய் தொடர்ந்தது எங்கள் வாழ்க்கை பயணம்.